ஒரு சாப்பாடு நக்கமே பார்த்துக்கலாமா அப்படி?
வாங்க எல்லாரும் கடலைக்காட்டில் களை எடுக்கலாம். அநியாயத்துக்கு கோரை தாங்க வருது, ரொம்ப கோரை. இந்த கோரையை ஒழிக்கிறதே நமக்கு பெரும்பாலாக ஆகி போகிறது. சும்மா அப்படியே பரவல தொலை விட்டோம்னு வச்சுக்கவே, அதுக்கப்புறமா கொத்திக்கலாமல்ல. கொத்திருக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கேன். என்னதான் பண்ணினாலும் இந்த கோரையை மட்டும் அழிக்கவே முடியலை. ஏமா
அது அரைகுறைய நம்ம என்ன பண்ணுறது?
யாரோ டூ வீலர் போகுது. நாங்களும் எவ்வளவோ பண்ணி பார்த்துட்டோம், அந்த கோரையை மட்டும் அழிக்கவே முடியலை. ஃபோன் ஒன்று ஒரு மாட்டிருக்கு. ஐஸ்வர்யா அய்யலூர். இப்போ கால் கட்டாயிருமே. சரி அப்புறமா பேசிக்கவா? அப்புறம் பேசிக்கலாம். நம்ம போய் களை விடுவோம். அப்படியே இந்த ஒரு பாத்தியை தானே பிடிங்கிட்டு வாமா, இந்த ஓரத்தை மட்டும் பிடிங்கிட்டு போகலாம். சாப்பாடு டைமுக்கு ஃபோன் பண்ணுதுவேன்னு நினைக்கிறேன். சும்மா ஆட்டுக்குட்டிக்கு தொலை போடலாம்னே. இந்த கோரையை அழிக்கிறதுக்கு ஏதாவது மறந்து சொல்லுங்கப்பா. முடியலை, நம்மளால தொலைவ முடியலை அந்த கோரையை. செல்ல அனாமத்தா தொங்கிக்கிட்டு இருக்கு, குச்சியில் வச்சிருக்கிறான். கீழே விழுந்துச்சுன்னா போ கோவிந்தா கோவிந்தா. ஏமா
அப்புறம் அப்படித்தான் ஒரு தண்ணியில் போட்டு உடச்சுனா விடுங்க. தூக்கி அள்ளில போட்டு.
யாரோ கூப்பிடுதுகளா? தேனூறு தேனூறு. கண்டன் கண்டன் வீடியோ எப்படி போடணும் அது நமக்கு தெரியல. கட் பண்ணிடல, மூணு நிமிஷம் ஆகிருக்குமில்ல.